வணக்கம். எழுத்தாளர் தோழர் ஓவியா அவர்கள் எழுதிய ஆதி பெண்ணின் அடி தேடி என்னும் புத்தகத்தில் வரும் அசாத்திய பெண்களின் கதை தொடர் இது. இன்று லண்டன் அரசி போட்டிகாவின் கதை.
Boutica கிபி அறுபதாம் நூற்றாண்டில் இவங்க வாழ்ந்தவங்க. பிரிட்டன்ல பிரிட்டனை சார்ந்த பழங்குடி இனத்தினுடைய தலைவி இந்த Boutica. இந்த போட்டிகாவோட கதை ரொம்ப முக்கியம். ஏன்னா இந்த பெண்ணினுடைய இந்த வீரம் இன்றைய தேவை உண்மையாகவே. ஏன்னு நான் சொல்றேன். இவங்க இந்த ஐசீனி ட்ரைப் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பழங்குடி மக் இனம் வந்து பிரிட்டன்ல இருந்தது. அந்த இனத்தினுடைய தலைவருடைய மனைவி தான் இந்த அம்மா Boutica. இந்த நேரத்துல என்ன ஆகுதுன்னா, பிரிட்டன்ல இருந்த பழங்குடி மக்களை அவருடைய ராஜ்யங்கள் இருக்கும்ல, அரசு, இத வந்து ரோமம் ரோம் வந்து கொஞ்சம் கொஞ்சமா இது பிரிட்டனுக்குள்ள வந்து ஆட்சி செலுத்த செலுத்த தொடங்கி இருந்த காலம். எப்படின்னா அவங்களுடைய யுக்தி என்னன்னு பாருங்க. இந்த பழங்குடி மக்களை மானியம் கொடுப்பாங்களாம். கொஞ்சம் கொஞ்சமா மானியம் கொடுத்து கொடுத்து நட்பு வளர்த்துக்கிறது. கொஞ்சம் நட்பு வளர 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 அவங்களுடைய வலிமை வளர வளர, இவ்வளவு நாள் கொடுத்தது மானியம் இல்ல, இது கடன்னு, நீங்க உடனே திருப்பி தரணும், தரலைன்னா உங்களுடைய ராஜ்யத்திலிருந்து சில பகுதிகளை எங்களுக்கு தரணும்னு சொல்லிடுவாங்க. இதுக்குதான் யார்கிட்டையும் எதையும் இலவசமா வாங்கக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமா நம்ம கிட்ட இருந்து ஏதாவது ஆதாயம் கேட்டு கேட்டு கடைசியா நம்மளையே அடிமையாக்கிடுறது. இதுதான் அங்க நடந்திருக்கு. அப்போ இந்த நேரத்துல இந்த இக்கட்டான சூழ்நிலையை அப்பதான் அந்த பழங்குடி மக்கள் பல குழுக்கள் இருப்பாங்களே, அவங்க கொஞ்சம் கொஞ்சமா உணர தொடங்குறாங்க. இந்த நேரத்துல இந்த Boutica அம்மையாருடைய கணவர் இறந்து போயிடுறாரு. இந்த அம்மாவுக்கு ரெண்டு பெண் குழந்தைகள். இந்த அம்மாவும் இந்த பெண் குழந்தைகளும் சரியா இந்த இக்கட்டான சூழ்நிலையில மாட்டிக்கிறாங்க. இவங்களுடைய இதுக்கும் அரசுக்கும் வந்து அந்த ரோமானியர்கள் மிரட்டுறாங்க, நீ வந்து உடனே கடனை திருப்பி தரணும், இல்லைன்னா இந்த கந்து வெட்டி மாதிரி கிட்டத்தட்ட. அப்போ பெண்ணா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி இவங்களை வெளியே இழுத்து போட்டு சவுக்கால அடிச்சு இவங்களுடைய இரண்டு பெண்களையும் வன்கொடுமை செய்யறாங்க அந்த ரோமானியர்கள். ஆஹ் எடு செஞ்சுட்டு இவங்களுடைய நாட்டை முழுக்க எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணத்துக்கு பாதி அரசாங்கம் தான் கொடுக்கணும். ஆனா இவங்க பெண்களா இருக்காங்க, கேட்க யாரும் இல்லைன்னு சொல்லி முழுக்க இவங்க நாட்டை எடுத்துக்கிட்டு இவங்க இவங்களுக்கும் பெண்களுக்கும் அத்தனை கொடுமையும் அவங்க செய்யறாங்க. அது வரைக்கும் ஒரு சாதாரண பெண்ணாக இருந்த Boutica கொதித்து எழுந்தார். என்ன பண்ணாங்க, பக்கத்துல இருந்த ஊர் மக்கள், தலைவர்கள், குட்டி குட்டி அரசர்கள் எல்லார்ட்டையும் போய் கெஞ்சி கெஞ்சி ஒரு லட்சம் போர் வீரர்களை அவங்க திரட்டினாங்க. நம்ம வீரமங்கை வேலுநாச்சியார் மாதிரியே திரட்டி அந்த பெரிய ரோமானிய பேரரசு, அப்ப பேரரசராக இருந்தவர் நீரோ அப்படிங்கிற அரசர், நம்மளுக்கு தெரியும். ரோம் நகரம் எரிந்த போது ஃபிடில் வாசித்துக் கொண்டிருந்தார் நீரோ அப்படின்னு படிச்சிருக்கோமே, அவரே தான். அவர் தான் ரோமா ரோமானிய பேரரசராக இருந்தார். முதல் கட்ட போரிலே ரோமானிய படை தோற்று போனது இந்த அம்மாட்ட. ஒரு லட்சம் போர் வீரர்களை அவங்க திரட்டி இருந்தாங்க. ஒரு கட்டத்துல இவங்க அந்த ரோம் ஆக்கிரமித்திருந்த ப பகுதிகளை அதோட அவங்க விடல, அந்த பகுதிகள் எல்லாத்தையும் அவங்க அழிச்சாங்க. யா இந்த பழங்குடியின மக்கள் யாராவது ரோமானியர்களுக்கு ஆதரவா இருந்தா அவங்கள கூட அவங்க விட்டு வைக்கல. அவங்களுக்கு அவ்வளவு கோபம், இவனுங்களுக்கு போய் ஆதரவு கொடுக்குறீங்களேடான்னு.
அன்றைக்கு லண்டன் நகரம் ரோமன் லண்டன் அப்படின்னு அழைக்கப்பட்டது. அந்த நகரம் முழுக்க தீக்கிரையாக்கப்பட்டது. இந்த நேரத்துல நீரோ பாக்குறாரு, பின்வாங்கிடலாம், இது ஒத்து வராது அப்படின்னு சொல்லி இருபத்தைந்தாயிரம் ரோமானிய வீரர்களை இவங்க படை கொன்னுடுச்சு. ஆஹ் மிச்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் தான் இருந்தாங்க. அந்த படை அப்படியே பின்வாங்குச்சு, நீரோவுடைய படை. போகும்போது என்ன பண்ணுச்சு அந்த படை, இவங்களுடைய பாசறைக்குள்ள புகுந்து உணவு பண்டங்களை பூரா தீக்கிரையாக்கி விட்டு போயிடுச்சு. இவங்களும் ஒரு லட்சம் வீரர்களை வச்சிருக்காங்க, அத்தனை பேருக்கும் சாப்பாடு போடணும்ல, எதுவுமே இல்லை. இந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வீரர்களும் சேர்ந்து இந்த உணவை முழுக்க அழித்து விட்டு போனதுனால அடுத்து கொஞ்ச நாள்ல பசியிலையும் பட்டினியிலையும் இவங்களுடைய வீரர்கள் அப்படியே ஹம் சோர்ந்து போக தொடங்குறாங்க, பலம் இழந்து போறாங்க. இந்த நேரத்துல அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு வீரர்களும் திரும்பி வந்து கிட்டத்தட்ட இவங்களுடைய படையில இருந்த எண்பதாயிரம் வீரர்களை அவங்க அழிக்கிறாங்க. இப்படித்தான் இந்த போர் முடியுது. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள்ல இவங்க Boutica வந்து அம்மா இறந்து போயிடுறாங்க. இவங்க என் வஞ்சகத்தாலதான் மறுபடியும் இவங்க வீழ்த்தப்பட்டாங்க. இவங்ககிட்ட வெற்றி போரில் வெற்றி காண நீரோவால கூட முடியல. இவங்களுடைய வீர உரைகள் வந்து அவ்வளவு பிரபலமா, அவங்க அந்த வீரர்களை எல்லாம் ஒன்னா திரட்டும் போது நின்னு அவ்வளவு பேசுவாங்களாம். நம்ம எல்லாரும் இது நம்முடைய மானத்துக்கான போராட்டம், நம்முடைய உரிமைக்கான போராட்டம், வெற்றி இல்லையேல் வீர மரணம் அப்படிலாம் இதெல்லாம் இந்த அம்மா சொன்னதுதான். இந்த மாதிரி வீர உரைகளை அவங்க ஆற்றி தான் அவங்களுடைய படையை திரட்டினாங்க. இவங்களுடைய சிலை, இதே சிலை இன்னைக்கும் கூட லண்டன்ல வெஸ்ட்மினிஸ்டர்ல இருக்கு. இவங்களுக்கு இருநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடியே நமக்கு கண்ணகி வந்தாச்சு, மதுரை எரிச்சாச்சு. ஆனா அவ என்ன சொல்றாங்க சிலப்பதிகாரத்துல, கண்ணகி தன் மார்பங்களை திருகி போட்டு மதுரையை எரித்தாள், அவ கூட பாண்டிய மன்னரோடு சண்டை போட்டு மதுரையை எரித்திருக்கலாம் அப்படின்னு கூட தோணுது அப்படிங்கிறதையும் ஆசிரியர் இங்க பதிவிட்டிருக்காங்க. இவங்கதான் Boutica அம்மையார்.
அடுத்த வாரம் ஆழ்கடல் அரசி ஹிட்னாவோடும் அறம் வளர்த்த ஔவையோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.